World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் வெல்னஸ் கேருடைய மாணவர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சஸ்டிக் வெல்னஸ் கேர் சம்மந்தமாக நம்ம பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிறப்பான வகுப்புகள் வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் நவம்பர் மாதம் நம்ம மணி வெல்னஸ் கேர் அப்படிங்கிற சம்மந்தமாக மணி வெல்னஸ் கிளாஸ் வந்து எடுக்க போகிறோம். பண வளக்கலை பயிற்சி வந்து உங்களுக்காக கொடுக்க போகிறேன். ஸோ இந்த பயிற்சி வந்து எல்லா மனிதர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபினான்ஷியல் டிசிப்ளினை கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, பணம் எந்த வழியில் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத தெரியாமல் இருக்காங்க. ஸோ இந்த பயிற்சியின் மூலமாக நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஃபினான்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறது, பணத்தை எப்படி கையாளுறது அப்படிங்கிற விஷயங்கள் தலைப்பில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். பொதுவாக அந்த வெல்னஸ் கிளாஸ் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் எப்படிலாம் அப்ரோச் பண்ணணுங்கிற விஷயம் வரும். பட் முழுமையான ஜோதிடம் வராது. பட் வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் எப்படிலாம் அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரியான ஃபார்முலாவை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல்ல பணவளக்கலையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய அமைப்பு எந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். எந்த வழியில் பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிறத முதல் ஸ்டெப்பில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த வழியில் பணம் சம்பாதிப்பது? இன்றைக்கி நிறையா வழிகள் இருக்குது. ஆனால் எல்லாரும் ஒரே வழியில் சம்பாதிக்க முடியறதில்ல. சில பேர் வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கிறாங்க, சில பேர் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கிறாங்க, சில பேர் வந்து கமிஷன் பேஸில் சம்பாதிக்கிறாங்க. அப்போ நமக்கு எந்த ரூட்டு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத ஜாதகத்தோட உதவியோடு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ அப்போ என்னென்ன வழிகளை நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல உத்தியோகம். இந்த உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டோம்னா ப்ரைவேட் ஜாப் இருக்குது, தனியார் உத்தியோகம் இருக்குது, அதுக்கப்புறம் அரசு உத்தியோகம் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதில்ல. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அரசு உத்தியோகம் கிடைக்கும், சில பேருக்கு தனியார் உத்தியோகம் தான் கிடைக்கும். அப்போ நம்மளோட அமைப்பு எந்த மாதிரி அமைஞ்சிருக்குன்னு பார்த்து எந்த வழியில் போனால் நம்ம சம்பாதிக்க முடியும்னு பார்க்கணும். அப்போ நம்ம உத்தியோகமாக, உத்தியோகம்னா அதில் கவர்மெண்ட் ஜாபா ப்ரைவேட் ஜாபா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாயிண்ட், தொழில். தொழில் பண்ணி சம்பாதிக்கிறது. இந்த தொழில் பண்ணுறதுல நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அதாவது ஒரே ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக அதில் வருமானம் வரக்கூடிய அமைப்பு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டாக்டர் படிச்சிருப்பாங்க, அஸ்ட்ராலஜராக இருப்பாங்க, லாயராக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க படித்து முடிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு ஆஃபீஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வாடிக்கையாளர் வருவாங்க, அதன் மூலிமா சம்பாதிப்பாங்க. அப்போ ஒன் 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 டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் யார் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல், நோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், முதலீடே இல்லாமல் கமிஷன் பேஸில் சம்பாதிக்கக்கூடிய தொழில். இப்போ சில பேர் வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருப்பாங்க. அந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே பெருசாக இருக்காது. சும்மா ஒரு இடத்த கொண்டு கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. அந்த இடம் முடிஞ்சால் அதில் அவங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கமிஷன் பேஸில் ஒர்க் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸே இல்லாமல் பண்ணக்கூடிய தொழில் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அது யாருக்கு ஒத்து வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது, கண்டினியூஸாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுற தொழில், முதலீடு செய்து பண்ணக்கூடிய தொழில். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுத்து இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்க, ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காங்கன்னா தொடர்ந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ முதலீடு செய்து தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த பிரிவுகளுக்கு கீழே தான் ஒருத்தங்க வருமானம் பண்ண முடியும். அப்போ நம்ம எந்த கேட்டகரியில் வரோம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ சில பேர் பார்த்திங்கன்னா வேலைக்கும் போக மாட்டாங்க, எந்த தொழிலும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு பரம்பரை சொத்து இருக்கும். ஏற்கனவே சம்பாதிச்ச காசை பேங்க்கில் போட்டு அதன் மூலிமா இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாப்பிடுவாங்க. அல்லது நிறைய வீட்டு வாடகை வரும், அந்த வாடகை மூலிமா வாழ்வாங்க. ஸோ இதுக்கு பேர் என்னென்னா உழைக்காத வருமானம் அப்படின்னு பேர். சில பேர் அந்த கேட்டகரியிலையும் இருக்காங்க. ஸோ குடும்ப சொத்துக்கள் மூலியமாக வருமானம் வரும், அதன் மூலிமா அவங்க உழைக்காமல் அவங்களுக்கு தொடர்ச்சியாக வருமானம் வந்துகிட்ருக்கும். அப்போ எந்த வழியில் பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிற கேட்டகரியை முதல்ல டிசைட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பணம் எந்த வழியிலேருந்து உங்களுக்கு உள்ளே வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்களா, கவர்மெண்ட் ஜாப்பா, ப்ரைவேட் ஜாப்பா, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அல்லது குடும்ப சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் வருது, எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டில் இருந்து உங்களுக்கு இன்கம் சோர்ஸை ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத முதல்ல டிசைட் பண்ணணும். ஓகே, இதை டிசைட் பண்ணதுக்கப்புறம் செகண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரக்கூடிய பணத்தை நம்ம என்ன பண்ணணும், மேனேஜ் பண்ணணும். பணத்தை கையாளுதல். அந்த பணத்தை கையாளுற விஷயத்தில் ரெண்டு விஷயம் இருக்குது. என்ன ரெண்டு விஷயம்னா, ஒன்று மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பணம் வந்தால் தான் நம்ம மேனேஜ்மெண்ட்டே பண்ண முடியும்.
பணத்தை கையாளுதல் அப்படிங்கிற விஷயத்தில் நமக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, பணத்தை பெருக்குதல். வரக்கூடிய பணத்தை நாம் இன்னும் கொஞ்சம் மல்டிபிளாக பெருக்கிறோம். நம்ம சாதாரணமாக சம்பாரிச்சிட்ருப்போம், அந்த பணத்தை பெருக்கிறோம். அதுக்கப்புறம் பணத்தை சேமித்தல். ஸோ இந்த மாதிரி பணத்தை கையாளுறதுல மேஜரான ஃபேக்டர்ஸ் வந்து ரெண்டு ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பணத்தை பெருக்குதல், இன்னொன்று பணத்தை சேமித்தல். அப்போ பணம் வந்தால் தான் இந்த கேட்டகரிக்குள்ளேயே போக முடியும். சார் எனக்கு பணமே வரல, வருமானமே இல்லை அப்படின்னா அவங்க இந்த கேட்டகரிக்குள்ளே போக முடியாது. அதனால தான் ஃபஸ்ட்டு கேட்டகரியாக எந்த வழியில் பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்திருப்போம். அதை முடிச்சதுக்கப்புறம் பணத்தை வர வச்சிடணும் ஃபஸ்ட்டு. அப்போ அந்த பணத்தை வர வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பணத்தை எப்படி பெருக்கிறது, பணத்தை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிற கேட்டகரியை பார்க்கணும். முதல்ல பணத்தை கையாளுறதுல பணத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பணத்தை பெருக்குதல் அப்படிங்கிற விஷயத்தில் நாம் என்ன பண்ணணும்னா, நிறையா ஸ்டார்ட் அப்ஸில் முதலீடு செய்கிறது. இப்போ சின்ன சின்ன கம்பெனிஸ் நிறையா உருவாகுது. அந்த கம்பெனிஸில் ஒரு டென் லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் உங்களோட நீங்கள் ஒரு ஷேர் ஹோல்டராக அந்த கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்க. ஸோ அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த பணம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மல்டிப்புளாக பெருகி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் அப்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பணத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் வந்து எஸ்ஐபி, அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ சின்ன சின்ன மணியாக நீங்கள் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு வர வர உங்களுக்கு இது பின்னாடி லாங் டேர்மில் உங்களுக்கு பெரிய பணமாக மல்டிப்புளாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது பணத்தை பெருக்கிறதுக்கான ஒரு அமைப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது.
கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து அதிகமாகிட்டே போகுது. அப்போ நம்ம ஒரு சின்ன லெவலில் கோல்டு சேர்த்து வச்சுருப்போம். அதோட ரேட் இன்க்ரீஸ் ஆகும்போது நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு கோல்டு வாங்கின அமைப்பு இன்றைக்கி டுவெண்ட்டி லேக்ஸ் தேர்ட்டி லேக்ஸ் அந்த மாதிரி கூட ஆயிருக்கும். அப்போ அவ்வளோ முன்னேற்றங்கள் இருக்குது. அப்போ பணத்தை பெருக்கிறதுக்கு கோல்டும் ஒரு முக்கியமான வழியாக இருக்குது. அதுக்கப்புறம் லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இன்றைக்கி வந்து ரியல் எஸ்டேட் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் மார்க்கெட் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் நிறையா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆகிக்கிட்டே போகுது. ஸோ சாதாரணமாக ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வாங்கின இடத்துல இன்றைக்கி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அவ்வளோக்கு டபுள் the ரேட்டாக இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்பை நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பணத்தை பெருக்குதல் அப்படிங்கிறத ஒரு முதலீடாக ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷன்ஸாக இருக்கும். அதை எப்படி பண்ணணும், யார் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வகுப்பில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். அடுத்தது நல்ல ஷேர்ஸ், நல்ல கம்பெனியோடைய ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ப்ராப்பராக எந்த கம்பெனிஸ்லாம் வந்து அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நல்லா டெவலப் ஆக போகுதுன்னு பார்த்து எந்த கம்பெனியோட ஷேர்ஸை நம்ம வாங்கணும், அதை வாங்கி வச்சோம்னா லாங் டேர்மில் அது நல்ல ரேட்டுக்கு போகும்போது, நல்ல ப்ரைஸுக்கு போகும்போது அது சேல் பண்ணணும். ஸோ அந்த அமைப்புகளையும் நம்ம இந்த பணத்தை கையாளுதல் அப்படிங்கிற விஷயத்தில், பணத்தை மல்டிபிள் பண்ணுற விஷயத்தில் இந்த ஃபேக்டர்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபேக்டர்ஸ். இதன் மூலிமா நம்ம என்ன பண்ணலாம்னா பணத்தை பெருக்கி கொள்ளலாம். ஸோ இது ஒரு கான்செப்ட். அடுத்து வந்து பணத்தை சேமித்தல். சார் எனக்கு இந்த மாதிரி பணத்தை பெருக்க வேண்டாம், எனக்கு தேவையானப்ப அந்த பணம் எனக்கு திரும்பி கைக்கு வந்தால் போதும், அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டு ரிட்டர்ன்ஸாக நம்ம சில ஃபேக்டர்ஸில் பணத்தை சேமிக்கலாம். ஸோ அது வந்து பணத்தை கையாளுதலில் இது ஒரு விஷயம், பணத்தை சேமித்தல். இந்த பணத்தை சேமித்தலில் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை மாதம் மாதம் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போட்டு வைக்கிறது. ஸோ இதன் மூலிமா என்ன ஆகும், ஒரு சின்ன அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்ந்து நமக்கு கேரண்டடாக ரிட்டர்ன்ஸாக கிடைக்கும். இது வந்து சேஃப்டியாக நம்ம வந்து பணத்தை சேர்த்து வைக்கிறது. அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லுவாங்க, ஆர்டியாக போட்டு வைக்கிறது. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது. இன்சூரன்ஸில் இயர்லி டேர்ம் இன்சூரன்ஸ் மாதிரி வருஷம் வருஷம் கட்டி அது ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் போட்ட பணத்தை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்ந்து திரும்பி ரிட்டர்ன்ஸில் எடுக்கக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கான வழிமுறைகள். அதுக்கப்புறம் சில பேருக்கு பல்க் அமௌண்ட் சேராது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் சிட் அமௌண்ட் மாதிரி நீங்கள் சிட்டு போட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மந்த்ஸ் கழிச்சு அல்லது ஒன் இயர் கழிச்சு ஒரு ஃபார்ட்டி மந்த்ஸ் கழிச்சு ஸோ சிட் அமௌண்ட் சேர்த்தி ஒரு பல்க் அமௌண்ட்டை ஒரு பல்க் அமௌண்ட்டை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஜென்ரேட் பண்ணுறதுக்கு, சேமித்து வைக்கிறதுக்கு இந்த சிட் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கான ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ இந்த சீட்டு போடும்போது கூட நம்பகமான நம்பிக்கையான நிறுவனத்தில் போடும்போது உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நல்ல ரிட்டர்ன்ஸ்னால் பணம் பெருகி கிடைக்காது, நீங்கள் போட்ட பணத்தை தான் திரும்பி கிடைக்க போகுது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்ந்து கிடைக்க போகுது. ஸோ அதுக்கு இந்த ஃபேக்டர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ எந்தெந்த வழிகள்லாம் நம்ம பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிற ஃபேக்டர்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸாக இதை நீங்கள் பார்க்கணும். ஸோ அப்போ இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாத்தையும் நம்ம வகுப்பில் நமக்கு ஏற்ற மாதிரி எப்படி எடுக்கணும். இப்போ வந்து ஒரு ஜாதகத்துக்குள்ளே போகும்போது யாருக்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஒத்து வரும், யார் சிட்டு போடலாம், யார் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டில் யார் இன்வெஸ்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் வந்து எப்படி பார்க்கணுங்கிற ஒரு மெத்தடை, ஃபார்முலாவை உங்களுக்கு இந்த கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதன் மூலிமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை அப்ளை பண்ணி எடுக்கலாம். Okay, right. அடுத்தது சில பேருக்கு சில பேரோட அமைப்பு பார்த்திங்கன்னா பணத்தை வந்து லிக்விடாக வச்சுக்க முடியாது. பணத்தை வந்து லிக்விடாக வச்சுக்க முடியாது. பணம் திடீர்னு செலவாகக்கூடிய சூழல் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி செலவாகக்கூடிய சூழல் இருக்கிறவங்களுக்கு ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வர வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப டைட் கமிட்மெண்ட்டை உருவாக்கிக்கணும். ஸோ அப்போ என்னென்னா கமிட்மெண்ட்டை உருவாக்குறது. நிறைய பேர் வந்து பணம் சம்பாதிப்பாங்க, அவங்க இந்த மாதிரி பணத்தை பெருக்குவாங்க, பணத்தை சேமிப்பாங்க, தேவையில்லாத விரய செலவுகளும் வரும். ஸோ அந்த தேவையில்லாத விரய செலவுகள், அன்வான்ட் எக்ஸ்பென்சஸை எப்படி தடுக்கிறது, அன்வான்ட் எக்ஸ்பென்சஸை எப்படி குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஒரு அமைப்பு வந்து தொடர்ச்சியாக வருமானம் வரக்கூடிய ஒரு ஜாதகராக இருக்கார், ஒரு பர்சனாக இருக்காங்கன்னா அவங்க அந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி கமிட்மெண்ட்ஸை உருவாக்கணும். ஸோ அந்த கமிட்மெண்ட்ஸில் லோன் வாங்குறது, இஎம்ஐ பே பண்ணுறது, அந்த ஆப்ஷன் வச்சுக்கலாம். இப்போ என்ன ஆகும்னா, அவங்க வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபா சேர்த்தி நாற்பது மாதம் கழித்து சேர்த்துனா தான் நாற்பது லட்சம் சேரும். ஸோ அந்தளவுக்கு அவங்க பணம் சேர்த்தி அவங்க வீடு கட்டுறதுக்குள்ளே அந்த பணத்தை அவங்களால ஹோல்டு பண்ண முடியல, நிறைய வீண் விரயம் ஆயிடுதுன்னா அப்போ முன்னாடியே கடன் வாங்கிட்டு மாதம் மாதம் இஎம்ஐயாக பே பண்ணி அவங்க ஒரு சொத்தை உருவாக்கலாம். ஸோ அந்த அமைப்பு யாருக்குன்னா, தொடர்ச்சியாக வருமானம் யாருக்கு வருதோ, நிரந்தரமான வருமானம் யாருக்கு வருதோ, எங்கேயுமே வருமானம் வந்து தடை இல்லாமல் இருக்குன்னா அவங்க லோனுக்கு போகலாம், இஎம்ஐ கட்டக்கூடிய ஆப்ஷனுக்கு போகலாம்.
இல்லை எனக்கு வருமானம் ஒழுங்காக வராது சார், நான் கமிஷன் பேஸ்டு தொழில் பண்ணுறேன், எனக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் வருமானம் வரும், மாதம் மாதம் நிலையான வருமானம் வராது, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸில் நல்லா டர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் டர்ன் ஓவர் வந்து ஒரு பக்கம் ஹை ஹையாக போகும், ஒரு ஒரு மாதம் லோவாக வரும் அப்படின்னா அவங்க இந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே வரக்கூடாது. ஸோ யாருக்கு நிலையான வருமானம் இருக்கோ அவங்க இந்த இஎம்ஐக்கு போகலாம். மோஸ்ட்லி ஒரு நல்ல ரெப்யூட்டட் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க, நல்ல கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஆயுள் முழுக்க வேலை இருக்க போது, மாதம் மாதம் வருமானம் வரப்போது இஎம்ஐ கான்செப்ட்டுக்கு போகலாம். ரெப்யூட்டட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் இஎம்ஐ கான்செப்ட்டுக்கு போகலாம். ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களில் நல்ல ரெப்யூட்டடாக பிஸ்னஸ் பண்ணி டர்ன் ஓவர் பண்ணுறவங்க இஎம்ஐ கான்செப்ட் போகலாம். இப்போ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, எப்படி போகணுன்னே தெரியாதவங்க இனிஷியலாக கடன் ஆப்ஷனுக்கு போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸை உருவாக்குறது மூலிமா நிரந்தர வருமானம் வரவங்க தன்னோட விரய செலவுகளை, தேவையில்லாத விரய செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி யார் வந்து கடன் வாங்கலாம், யார் கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஆப்ஷனையும் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அப்போ இந்த மாதிரி இந்த பணவளக்கலையில் நிறையா விஷயங்கள் பணம் சார்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இப்போ இந்த ஷேர்ஸ் கூட பார்த்திங்கன்னா ஒருத்தங்க பேர் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த மாதிரியான ஷேர்ஸ் வாங்கலாங்கிறத நம்ம ரியாலிட்டியில் அஃபேர்ஸை வச்சு நம்ம சில விஷயங்களை முடிவு பண்ணுறோம். ஜாதக ரீதியாகவும் சில விஷயங்களை நம்ம முடிவு பண்ண முடியும். அதையும் நம்ம இந்த கிளாஸில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ டாடா கம்பெனியோட ஷேர்ஸ் இருக்குது. இந்த டாடா கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து கிரகத்தில் சனியோடைய ஆதிக்கம். அதே மாதிரி இப்போ வந்து இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனி, இப்போ வந்து பேங்கிங் சம்மந்தமான கம்பெனிஸ், இப்போ பேங்க் சம்மந்தமான செக்டார்ஸ் ஷேர்ஸ் எடுக்கிறீங்கன்னா அது குருவோடைய ஆதிக்கத்தில் வரும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் சம்மந்தமான செக்டார்ஸோடைய ஷேர்ஸ் எடுக்கிறீங்க, இப்போ ஏர்டெலோடைய ஷேரு, பிஎஸ்என்எல் ஷேர்ஸு இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா அது புதனுடைய ஆதிக்கம். ஸோ இப்போ யார் யார் என்னென்ன ஷேர்ஸை யூஸ் பண்ணணும், யாருக்கு எந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்க எந்த ஷேர் எடுத்தாங்கன்னா லாங் டேர்மில் பின்னாடி நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் இந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ஒரு ஒரு அறிமுக உரையாக இந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மணி வெல்னஸ் கிளாஸில் உங்களுக்காக எடுக்க போகிறேன். யாரெல்லாம் நல்லா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, பணம் சம்பாதிச்சாலும் சேர்த்து வைக்க முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க, பணத்தை மல்டிபிள் பண்ண முடியாமல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாரும் பணம் வளக்கலையை கற்றுக்கிறதுக்கு தகுதியான நபர்கள் தான். யாருக்கெல்லாம் இந்த வகுப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க தாராளமாக இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறலாம். இதனுடைய கட்டணம் ட்ரிபிள் நைன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஸோ இது வந்து ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சண்டே அன்றைக்கி evening six to nine three hours கிளாஸாக நடக்கும். ஒரு ஜோதிடத்தோட கம்பைன் பண்ண வகுப்பாக இருந்தாலும் ரியாலிட்டியான விஷயங்களை நிறையா உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ ஜோதிடம் தெரியாதவர்களும் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நிறையா உங்களுக்கு அருமையான தகவல்கள்லாம் கிடைக்க போகுது. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.